அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வாழை மரம் பார்த்தீங்களா? ஒரு அம்மா மரத்திலிருந்து 2 குட்டி மரமும் வந்துருச்சு. இன்னும் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இன்னும் நிறைய குட்டி குட்டி வாழைக்கன்று வந்துட்டு இருக்கு. இதை பாருங்க, இந்த மரத்தை ஒன்று எடுத்தாலே மொத்தமாக மண்ணோட சேர்ந்து மேலே வர்ற பார்க்குது. இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, அந்த தொட்டியில வச்சு வளர்த்துட்டு இருக்க வாழை மரத்திலிருந்து ஒன்றை எடுத்து நாங்கள் நிலத்துல வச்சு வளர்க்க போகிறோம். அப்படியே எல்லாத்தையும் எடுத்து மொத்தமாக கூட கீழே வைக்கலாம். ஆனால் தெரியல, எங்கள் வீட்டுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி கல்லு கல்லா சரளை கல்லோட இருக்கிற மண்ணாக இருக்குது. அதனால ஒருவேளை மரம் சரியாக வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக ஒரே ஒரு வாழைக்கண்ணை மட்டும் எடுத்து அதை நிலத்தில் வைக்கிற பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஷவல் வச்சு நாங்கள் இதை லைட்டாக கட் பண்ணி விட பார்க்குறோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹார்டாக இருக்குது. இந்த அம்மா மரத்துக்கிட்ட இருந்து இந்த குட்டி மரத்தை பிரிக்கவே முடியல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ஷவல் பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்கன்றை சுற்றி இருக்க பகுதியெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே உள்ளே இறங்குது. அது மண்ணு தானே, அதனால ஈஸியாக இறங்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா மரத்தோடு சேர்ந்து இருக்க அந்த தண்டு பக்கத்தில் வச்சு அழுத்தவே முடியல, அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு கத்தியை வச்சு அம்மா மரத்துக்கிட்ட இருந்து அந்த வாழைக்கன்றை மெதுவாக கட் பண்ணி எடுத்துட்டோம். நீங்கள் கட் பண்ணும்போது அந்த வாழை தண்டவோ இல்லை இடைப்பட்ட அந்த வேரவோ கட் பண்ணிடாம பார்த்து கவனமாக கட் பண்ணி எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்கன்றை மெதுவாக மேலே இழுத்தோன்னா அது நல்லா மூவ் ஆகி வர்றது மாதிரி இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம இந்த ரெண்டும் இடையில கட் பண்ணோம்ல, அந்த இடத்துல பாருங்களேன் தண்டு எவ்வளோ வெள்ளையா தெரியுது பார்த்தீங்களா நம்ம கட் பண்ணது. இந்த வாழைக்கன்று பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டியில வச்சு வளர்க்கறதுனால வாழை மரமும் சரி வாழைக்கன்றும் சரி ரொம்ப ஒல்லியா இருக்கு. இதே நம்ம மண்ணுல வச்சு வளர்க்கும் போது அதுக்கு நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும், கீழே அடிப்பகுதியெல்லாம் கனமா இருக்கும். ஆனா இந்த வாழைக்கன்றோட அடிப்பகுதி பார்த்துக்கோங்க ரொம்ப ஒல்லியா தான் இருக்கு. இந்த வாழைக்கன்றை அந்த அம்மா மரத்துக்கிட்ட இருந்து கத்தியை வச்சு சுலபமா கட் பண்ணி பிரிச்சுட்டாலும் அதை மண்ணுல இருந்து வெளியில எடுக்கவங்களையும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய வேர் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதி வரையும் நிறைய வேர் போயிருக்கு. கடைசியா இந்த வாழைக்கன்றை என் பையன் வந்து தனியா எடுத்துட்டான். பார்த்தீங்கன்னா கீழே வரையும் பாருங்க, வேர் பாருங்க எவ்வளோ நீளமா போயிருக்கு அப்படின்னு. மரம் ஆனா ஒல்லியா தான் இருக்கு இல்லைங்களா? நாங்க நினைச்சோம் கொஞ்சம் கீழே நல்லா பந்து மாதிரி இருக்கும், மண்ணோட வரும்னு நினைச்சோம். ஆனா கரெக்டா அது வேர் மட்டும் வந்தது. இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 அடி ஆழமும் 1.5 அடி அகலமும் இருக்கிறது மாதிரி ஒரு குழி தோண்டி வச்சிருக்கிறோம். இதுல வந்து ஏற்கனவே நம்ம வாழைக்கன்று இருந்த அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து இந்த குழியில போட்டுட்டு அதுக்கப்புறம் வாழைக்கன்று வச்சோம். எதனால அப்படின்னா அந்த வாழைக்கன்று பிறந்த மண் இல்லைங்களா, ஸோ அந்த மண்ணை நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வாழைக்கன்றை வச்சோம் அப்படின்னா அதுக்கு அந்த தொட்டிலே இருந்த ஒரு ஃபீல் இருக்கும், பிறந்த மண் அப்படின்றதுக்காக நான் இதை எடுத்து போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழைக்கன்றை வைக்கிறேங்க. இந்த வாழைக்கன்றை வந்து அந்த அம்மா மரத்திட்ட இருந்து எடுக்கிறதும் ஆகட்டும், இந்த நிலத்தெல்லாம் நல்லா பள்ளம் தோண்டி அதை ரெடி பண்ணி வச்சதும் ஆகட்டும், இது எல்லாமே என் பையன்தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணான்.
இப்போ நாங்கள் போட்டுட்டு இருக்கிறது கடையில் வாங்கின கார்டன் சாயில். இதை நல்லா போட்டுட்டு கொஞ்சம் அமுத்தி விட்டுட்டு இன்னும் நல்லா மேலே வரையும் போட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், மேலே கொஞ்சம் மல்ச் போட்டு விட்டுட்டோம். ஏன்னா எப்போவுமே மல்ச் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் காஞ்சு போயிடாமல், அதிகமான வெயில் இருக்கும்போது மண் காஞ்சு போயிடாமல் இருக்கிறதுக்காக தான் மேலே கொஞ்சம் மல்ச் போடுறோம். மல்ச் போடுறதுனால எப்போவுமே உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அதோட இந்த சம்மர் முடிஞ்சோடனே இந்த குளிர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம ஒரு மூட்டை மல்ச் வாங்கி மேலே போட்டு நல்லா மெத்தி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிங் வரும்போது அந்த வாழைக்கன்று புதுசாக அது துளிர் விட்டு புது புது வாழைக்கன்றுகளாக வர ஆரம்பிக்கும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இந்த மாதிரி மண் தரையில் வச்சுருக்குறாங்க. அது குளிரில் காஞ்சு போயிட்டு அடுத்து ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய கன்று விட்டு வந்துடும். அது மாதிரி நாங்களும் வரோம் அப்படின்ற நம்பிக்கையில் வச்சிருக்கிறோம். இந்த வாழைக்கன்று மட்டும் நல்லா வேர் பிடிச்சி வந்துருச்சுன்னா போதும். ஒவ்வொரு வருஷமும் அது சம்மர் டைம் அப்போ அதுவே புது புது வாழைக்கன்றாக நிறையா வரும். பாப்பா, இது ஒரு சின்ன முயற்சி தான், எப்படி வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கும் நான் ஒரு அப்டேட் கொடுக்குறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.